வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மகனின் மரணத்தில் மர்மம், உரிய விசாரணை நடத்த வேண்டி திருச்சி எஸ்பி அலுவலகத்தில் தாயார் புகார் மனு. திருச்சி மாவட்டம் லால்குடி மருதூர் மேலத்தெரு பகுதியைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவரது மனைவி இந்திரா காந்தி. இவர் அவரது உறவினர்களுடன் சேர்ந்து சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில், எனது கணவர் பன்னீர்செல்வம் இரண்டு வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார். எங்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் மகன் மூவேந்தன், வயது முப்பத்தி ஒன்று. எனது மூத்த மகள் உதயாவிற்கு திருமணமாகிவிட்டது. எனது ஒரே மகன் மூவேந்தனுக்கும் கரூர் மாவட்டம் பரளி கிராமத்தைச் சேர்ந்த சுஜாதா என்பவருக்கும் ஐந்து வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. எனது மகன் பெயிண்டராக வேலை செய்து வருகிறான். அதனால் வெளியூர் சென்று வருவது வழக்கம். வீட்டில் அருகிலேயே தான் குடியிருந்து வந்தான். அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளது. எனது மருமகள் சுஜாதா அடிக்கடி இரவு நேரத்தில் போன் பேசுவதை என் மகன் மூவேந்தன் கண்டித்ததால் அடிக்கடி தகராறு ஏற்பட்டது. மேலும் சுஜாதா மீண்டும் கர்ப்பம் தரித்ததால் மருத்துவ பரிசோதனைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது சுஜாதா யாருடனோ வீடியோ காலில் பேசியிருப்பதை பார்த்த மூவேந்தன் கண்டித்துள்ளான். இது குறித்து தகவல் எங்களிடம் தெரிவித்ததும் குழந்தை பிறக்கட்டும், பிறகு பேசிக்கொள்ளலாம் என சமாதானப்படுத்தினேன். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி எனது மகன் மூவேந்தன் சமயபுரத்திலிருந்து மருதூருக்கு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது தானே கீழே விழுந்து அடிபட்டு கிடப்பதாக தகவல் வந்தது. அப்போது நேரில் சென்று நாங்கள் பார்த்தபோது தலை மற்றும் கால் பகுதியில் காயம் இருந்தது. பின்னர் எனது மகன் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். என் மகன் அடிபட்டதாக சொல்லப்படும் மருதூர் சாலையில் எவ்வித மோட்டார் வாகனங்களும் அடிக்கடி செல்லாது. மேலும் எனது மகன் வேகமாக வாகனத்தை இயக்கவும் மாட்டான். ந தல் நடுத்தலையில் வெட்டுக்காயம், வலது கையில் வெட்டுக்காயம் ஆகியவை கீழே விழுந்து ஏற்பட வாய்ப்பில்லை. என் மகன் துன்புறுத்தப்பட்டு அடித்து வெட்டி கொல்லப்பட்டுள்ளான். ஆனால் சமயபுரம் காவல் நிலையத்தில் இச்சம்பவத்தை சாலை விபத்து என வழக்கு பதிவு செய்துள்ளனர். எனது மருமகள் சுஜாதா சமயபுரம் மகாலிக்குடியைச் சேர்ந்த நபர் ஒருவருடன் இன்று வரை தொடர்பில் இருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் எனது மருமகள் சுஜாதாவிற்கு இரண்டாவதாக பிறந்த குழந்தை மகாலிக்குடியைச் சேர்ந்த அந்த நபருக்குத்தான் பிறந்தது என பகிரங்கமாக கூறுகிறேன். எனது மகன் மூவேந்தன் இறப்பில் பெரிய சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவன் சாலை விபத்தில் இறக்கவில்லை. எனது மருமகள் சுஜாதா மற்றும் மகாலிக்குடியை சேர்ந்த நபர் இடையே கள்ள தொடர்புக்கு இடையூறாக இருந்ததினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கிறேன். எனவே இது குறித்து நடவடிக்கை எடுத்து என் மகன் இறப்பிற்கு காரணமானவர்களை உடனடியாக விசாரணை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஸ்டேஷன் தான் எங்களுக்கு ஆ, புகார் கொடுத்தீங்களா அங்கே?
கொடுத்தோம். அப்போ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் உங்களுக்கு இதுன்னு தாம்மா வருது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
நாங்கள் பதட்டத்தில் போய் எங்கள் பையன் ஆக்சிடென்ட் தான் ஆதங்கத்தில் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அவரை அந்த செத்த சர்டிஃபிகேட்டுக்கு ரொம்ப நாள் கழித்து எப்படி சார்னு கேட்டதுக்கு ஆக்சிடென்ட் அவங்க எதுவுமே சொல்லலை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நானாக போய் வாங்கிட்டு வந்தேன்.
எந்த இடத்துல விபத்து நடந்ததுன்னு சொன்னாங்க அவங்க?
அந்த சமயபுரம் மருது அந்த ரா சமயபுரத்துக்கு நடுக்குத்து கள்ளுக்குடின்னு இருக்காங்கண்ணா, எழில் நகர்னு இருக்காங்கண்ணா. ஆ பார்த்தேன், எங்கள் பையனையும் போய் பார்த்தேன்.
அந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்களா விபத்து?
நூற்றி எட்டில் ஏற்றிட்டாங்க. வீட்டில் ஏற்றி போய் பார்த்தேன். யார் நான் உயிராக இருப்பான்னு தான் ஆஸ்பத்திரியில் தான் மதிச்சு.
அடிபட்டதுக்கான முகாந்திரமே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல தான் அந்த பையன் வந்து வர அப்படி இங்கேருந்து போகிறாரு, இந்த இடத்துல தான் கீழே விழுந்து இறந்து கிடக்குறாரு. பட் ஆனால் இந்த இடத்துல எந்த விதமான பாறாங்கலோ இல்லை அடிபடுறதுக்கான ஏதாவது கூர்மையான ஆயுதமோ எந்த விதத்துலையுமே இல்லை. ஆனால் இதை வந்து ஆக்சிடென்ட்னு சொல்லி தானே விழுந்து கீழே இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பையனோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தலையில் வெட்டுக்காயங்களோடு இருக்குது, கையிலையும் வெட்டுக்காயங்கள் இருக்குது. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு எங்களுக்கு சரியான ஒரு இதுவும் சொல்லவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிளியராக தெரியும். ஏன்னா ஆ ரெண்டு இடத்துல வெட்டு இருக்குது.
இரண்டு இடத்துல வெட்டு இருக்கா?
பட் இந்த பையன் எங்களோட சந்தேகம் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்து இந்த கீழே விழுந்த இடத்துக்கும் ஒரு இரநூறு டு முந்நூறு மீட்டரில் சம்பவம் நடந்திருக்கு. அங்கேருந்து அந்த பையன் வந்து தப்பிச்சு வந்திருக்கான். தப்பிச்சு அந்த வாக்கில் அவனோட சேலையிலேருந்து கீழே விழுந்து அந்த இடத்துல உயிர் போயிருக்கு. இது எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ஒன் not எயிட்டில் ஏற்றும் போது தான் வீட்டுக்கே தெரியும். இவங்களுக்கும் அது என்ன இருக்குன்னு தெரியல, உயிரோட தான் பையன் இருக்கான்னு சொல்லி போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் நாங்களும் பார்க்குறோம். ஆஃப்டர்நூன் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு பெருசாக எதுவுமே இல்லை, முகத்தை மட்டும் தான் காமிச்சாங்க. அதனால் எங்களுக்கு அது இதை பற்றி தெரியல. அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு ஊர்க்காரவங்க எடுத்துகிட்டு வந்து அந்த ஊர் முறையில் எரிச்சிட்டாங்க, தகனம் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வருது. அதை வச்சு தான் நாங்கள் வந்து அடுத்த இருபத்தெட்டாம் தேதி பையன் இறக்குறான், பிப்ரவரி இருபத்தெட்டு, மார்ச் அஞ்சாம் தேதி நாங்கள் இங்கேருந்து சந்தேக மனு கொடுக்குறோம். அதுக்கான இதுவரையிலும் எந்த விதமான சமயபுரம் ஸ்டேஷன்ல இருந்தோ, ஏன்னா ஒரு பெட்டிஷன் போகுதுன்னா அந்த பெட்டிஷனுக்கான தீர்வு கொடுக்கணும். Complaint party, other party, opposite party ரெண்டு பேர்த்தையும் விசாரணை பண்ணி தீர்வு கொடுக்கணும். எந்த விதமான தீர்வும் எந்த விதமான விசாரணையும் நடக்கலை, அதுக்கான தீர்வும் கொடுக்கல. அந்த கேஸ் பெண்டிங்லேயே இருக்குது. அது இன்ன வரலையும் திரும்பவும் அந்த பொண்ணும் அந்த ப பை பையனும் இல்லீகல் கான்டாக்டில் இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மார்ச் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி அந்த பையன் இவங்க வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணு இருக்கும்போது ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க. அதனால என்ன ஆகி போச்சு, அந்த பொண்ணு அன்னைக்கு ஈவினிங்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ திரும்பவும் பதினாறாம் தேதி, இந்த மாதம் பதினாறாம் தேதி வந்து அவங்கள அடித்து துன்புறுத்தி இப்போ அவங்க வெளியில் இருக்கிறாங்க. இப்போது இதுக்கான தீர்வு காணணும். அது உங்கள் மூலியமாக தான், நம்ம ஊடகங்கள் மூலியமாகவும் வெளிவரணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. என் பேர் விஜய், நான் பையனோட மாமா.